அப்படியே பச்சு ஒரு வெளிச்சம் வரும். ஆ செம்மையா.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlogs. வாய்ஸே கேட்குதான்னு தெரியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸ், கோல்ட் ஆயிடுச்சு, ஃபீவர். அதனால தான் நேற்று கூட ஒரு மேரேஜ் ரிசப்ஷன் வீடியோ vlog எடுக்கவே இல்லை. நான் சும்மா சிம்பிளாக மட்டும் எடுத்துக்கிட்டேன், ஷார்ட்ஸ் மாதிரி. இன்னைக்கு டே என்ன டே? டியூஸ்டே வாடி. ஸோ டியூஸ்டே நம்ம எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து பாப்பா ஸ்கூலில் குடியரசு தினத்துக்கான செலிப்ரேஷன் வைக்கிறாங்க. ஸோ அதுக்காண்டி ட்ரெஸ் வந்து தேசிய கொடி கலரில் இருக்கணும்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அது ரெண்டல் டே இருக்கிறத விட நம்ம வாங்கிறது பெஸ்ட்டு. ஸோ போய் பார்ப்போம் கடையில் ஏதாச்சும் இருக்கா, ஃப்ராக் மாதிரியோ இல்லை செப்பரேட் செப்பரேட் டாப் ஷால் அந்த மாதிரி கூட நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கடைக்கு வந்து நம்ம இப்போ கிளம்பிட்டுருக்கோம். அங்கே தான் போக போகிறோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெல்மெட் வாங்கிட்டோம். எனக்கு இப்போ பைக் வாங்கி ரெண்டு டைம் போலீஸ்கிட்ட நிப்பாட்டி இரநூறுவா இரநூறுவா கொடுக்கறதுக்கு ஃபைனலாக நான் ஹெல்மெட் வாங்கிட்டேன். இது மாட்டி ஹேர் ஸ்டைல் கலைஞ்சிரும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் வாங்கலை. பட் வேறு வழி இல்லை, நம்மளுக்கு தலைக்கவசம் உயிர் கவசம் இல்லையா, அதனால கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். கலர் வந்து நான் வந்து பிங்க்கு தான், பாப்பா பிங்க் வாங்க சொன்னா, ஆனால் பிங்க் கிடைக்கல. ஸோ ப்ளூவே எடுத்தாச்சு. ஆனால் இதில் ஒரு மெயினான விஷயம் பார்த்தீங்கன்னா, வாங்கின அன்றைக்கி கீழே போட்டேன், லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆயிடுச்சு, கண்ணு பட்டுச்சு என்னோட ஹெல்மெட் மேலே. ஸோ இப்போ இதை வந்து போட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் இது வேறு க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆமாம், ஓகே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து டாட்டா காட்டுறாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. போகலாம். ஏய் ஏய் கலந்துட்டா தலையில இப்படியே வச்சிருவா,
திருப்பி வைக்கணும். கிளாஸ் அந்த பக்கம்.
ஓகேவா? ஓகே.
அழுத்து.
ஆ இப்போ எங்கே வந்துருக்கோம்னா வேளச்சேரி தி சென்னை சில்க்ஸ் இதுதான் வந்திருக்கோம். உள்ள ட்ரை பார்ப்போம். இதே கடைசிட்டா தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா எங்கெங்க அலைய போறோம்னு தெரியல.
தலை சுத்துது. சைன்னு வரும். ஃபிஃப்த்து ஃப்ளோர் போய் பார்ப்போம்.
தனித்தனியாக ட்ரை. ஸோ அது மாதிரி செட்டாக வந்து கிடைக்கல சொல்லிட்டாங்க. நம்ம இப்போ வந்து செப்பரேட் செப்பரேட்டாக டாப்ஸு ஷால் அந்த மாதிரி மொதல் டாப் ஒயிட்டில் கிடச்சிதுன்னா பேண்ட்டும் ஷாலும் ஈஸியாக கிடச்சிரும். இதுதான் டாப்.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே கிடைக்கல. ஆனால் எப்பயுமே நான் பார்த்துருப்பேன் ஃபெஸ்டிவல் மாதிரி இதெல்லாம் வச்சுருப்பாங்க இங்கே. ஆனால் இன்னைக்கு இல்லை. மேபி சுதந்திர தினம்னா வச்சுருப்பாங்களோ என்னன்னு தெரியல. ஸோ இப்போ நம்ம வீட்டாண்டு எதனா ஒரு ரெண்டு கடையில் ட்ரை பண்ணிவிட்டு அங்கே இல்லைன்னா வேறு வழி இல்லை, டி நகர் தான் போகணும். ஏன்னா நாளைக்கு வேணும், புதன்கிழமை அன்னைக்கு வேணும்.
என் வண்டி எதுன்னு தெரியல, தேடிட்டு இருக்கேன்.
வண்டியை தேடுறா வருங்க, இல்லை என்ன பண்ண தெரியும். போய் வீட்டாண்ட பார்ப்போம், இல்லைன்னா டி நகர் தான் போகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இன்னைக்கு ட்ரெஸ் வேணும். ஒரு ஃப்ளோரில் தான் என்னால் இப்போ நடக்க முடியும், மூச்சு வாங்கிடும். அதுக்கு இதுலேயே போயிடும். கடவுளே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த லிஃப்ட் இருக்காங்க, இந்த லிஃப்ட்டு சரியான ஸ்லோ. எவ்வளோ நேரம் கழிச்சு மூடுவான் பாருங்க, இப்போதான் மூடுவான். அப்படியே பச்சு ஒரு வெளிச்சம் வரும். ஆ சொன்ன நிறைய டைம் வந்துட்டோம் இந்த கடைக்கு.
கண்ணாடியில நானும் தெரியுறேன் கேமரா.
எங்கேயாச்சும் போய் கேட்போம். பேசாமல் இதே புடவை மாதிரி கட்டி விட்ற போகிறேன், அதான் பண்ண போகிறேன். கடைக்கல எங்கேயும். இந்த அக்கா பாருங்களேன், அவங்களையும் பாப்பாங்க. அக்கா ஒரு ஷால் கட்டு இந்த மாதிரி டாப் வச்சோன்னா நல்லா இருக்கும். ஆனால் இல்லை நான் இல்லைன்னா நம்மகிட்ட ஒயிட் ஃப்ராக் ப்ளைனாக ஃப்ராக் இருக்கு
ஞாபகம் இல்ல. ஒயிட் கலரோட மிக்ஸ் பண்ணியிருக்கு, ஒயிட்ல இல்ல.
மிக்ஸ் பண்ணி. இல்லை என்கிட்ட பிளைன் ஒயிட் ஃப்ராக் இருக்கு.
இல்ல இந்த ஷாலை தாவணி மாதிரி கட்டி விட்டுடலாமா என்ன இப்போ?
அப்போ உள்ள என்ன போடுவேன்?
ஸோ
ஃபைனலி பார்த்தீங்கன்னா அந்த ஷாலை கட்டுரு. எங்க ஷால்?
ஒரு ஷாலுக்கு ஒரு பேக்.
ஏ அதை எத்து காமிடி.
அதுதான் அங்கேயே காமிச்சிட்டோமே பொம்மையில.
ஆமாம் உண்மையில். ஸோ இந்த ஷால் எடுத்துட்டோம். பாப்பாட்ட வீட்டில் ஒரு ஒயிட் ட்ரெஸ் இருக்குது, அதை நான் போய் காட்டுறேன். அது சேர்த்து போட்டு போட்டோன்னா ஒரு ட்ரெண்டி அண்ட் ட்ரெடிஷ்னல் லுக் வந்துடும் அவளுக்கு. ஸோ அதோட லுக் எப்படி வருதுன்னு நம்ம நாளைக்கு தான் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா நேத்தோட வீடியோ கண்டினியூட்டி வீடியோ இன்றைக்கி நம்ம பண்ணுறோம். இன்னைக்கு இன்னும் டைம் ஆயிடுச்சு, எட்டரை ஆயிடுச்சு, பாப்பா கிளம்பணும். இந்த ஒயிட் ட்ரெஸ் தான் நான் வந்து சொன்னேன். இது பார்த்தீங்கன்னா பேண்ட் அண்ட் டாப் மாதிரி. ஸோ இது வந்து ஆன்லைனில் எடுத்தது தான், அக்கா தான் பாப்பாக்காண்டி எடுத்தா. ஸோ இதில் வந்து நம்ம இந்த ஷாலை வந்து போட்டு சாரீ மாதிரி பண்ண போகிறோம். ட்ரெடிஷ்னல் அண்ட் ட்ரெண்டி அந்த மாதிரி பண்ண போகிறோம். எப்படி அவுட்லுக் வரப்போகுதுன்னு கடைசியாக பார்க்கலாம்.
இங்க பாருங்க.
ஸோ பாருங்க, டடன் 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 அச்சோட அவுட்லுக் இப்படி தான் வந்திருக்கு. ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால இந்த முறை அவ்வளோவா அச்சுக்கு பர்ஃபெக்டாக பண்ண முடியல. பட் ஓகே, இது நல்லா தான் இருக்குது. நானும் அச்சு, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
ஹாப்பியா? ம், சரி சொல்லு, ஏதோ சொல்லணும்னு சொன்னியே.
இந்திய தேசிய கொடி நாட்டின் தேசபக்தி மற்றும் சுதந்திரத்தின் சின்னமாகும்.
Very good. Okay, school போகலாமா? டாட்டா சொல்லிடுங்க எல்லாருக்கும்.
பாய்.
பாய்.